விளையாட்டிற்கு முக்கியத்துவம் அளித்து வரும் தமிழக அரசு எழுபத்தாறாவது குடியரசு தின விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர் கோவை மாநகர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜே. ராகுல் ராம் பெருமிதம். கோவை மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா மற்றும் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக திமுக கோவை மாநகர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜே. ராகுல் ராம் சாரதா ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும், கௌரவ விருந்தினராக கோவை மதுக்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் சாலம்பாஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பள்ளி மாணவர்கள் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கடவுள் வாழ்த்துடன் விழா இனிதே துவங்கியது. எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழாவில் பள்ளி வளாகத்தில் சிறப்பு விருந்தினர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். உடன் தலைமை ஆசிரியர், சிறப்பழைப்பாளர்கள் மற்றும் மாணவர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர்.
ஓங்கி வளர்ந்ததோ கம்பனம் என்று பாங்கி எழுதிய வியலும் செய்ய பட்டொளி வீசி பறப்பதை கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாடி. இன்று எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சீனியர் மகளிர் டி டுவெண்டி உலக கோப்பை சூப்பர் ஆறு சுற்று இந்தியா வங்காளதேசம் இன்று மோதல். பொதறிவு சீசன் பருவகாலம், ரெஸ்பெக்ட் மரியாதை, டெமோக்ரஸி குடியரசு.
தொடர்ந்து பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜே. ராகுல் ராம் சாரதா மற்றும் மதுக்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் ஷாலம் பாஷா ஆகியோருக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார். தொடர்ந்து கலைவாணி மாடல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சிஇஓ நித்யா ராஜ்குமார், டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர்கள் பூங்குன்றன் மற்றும் ஜெயசித்ரா, பதினோராவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கமலம், இருபத்தி ஏழாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஈஸ்வரி நட்ராஜ், பத்திரிகையாளர் பூபதி, புகைப்பட கலைஞர் ஜான், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் மகேந்திரன் மற்றும் வினோத் ஆகியோருக்கு பள்ளி ஆசிரியர்கள் கௌரவித்தனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் கோவை மாநகர் மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜே ராகுல்ராம் மாணவர் மத்தியில் விளையாட்டை ஊக்கப்படுத்தியும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் விளையாட்டிற்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மாணவர்களுக்கு விளையாட்டை ஊக்கப்படுத்தும் விதமாக விளையாட்டுக்கு தேவையான அனைத்தும் செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
படித்து சென்ற முன்னாள் மாணவர்கள் நிறைய பேர் கலெக்டராகவும் கமிஷனராகவும் இது ஒரு பல துறைகளில் பல பெரிய முக்கிய பிரமுகர்களாகவும் இருக்கிறதாக சொன்னாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி வரணும். திரு விளையாட்டு மேல் ஆர்வமுள்ள நமது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அதுக்கு அமைச்சராக பதவி கொடுத்து விளையாட்டை மேம்படுத்த வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எங்களைப் போல விளையாட்டு மேல் ஆர்வம் உள்ள இளைஞர்களை இந்த துறையில் ஒரு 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 மாவட்டத்துக்கு ஒரு பதவியை கொடுத்து நல்லபடியாக செயல்படுத்தி வருகிறார். அதில் நானும் ஒருவன். நான் மாநகர மாவட்டத்தில் துணை அமைப்பாளராக இருக்கிறேன். இங்கே எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தால், அதாவது விளையாட்டுக்கு அது சம்பந்தமாக, தமிழ் சரியா எனக்கு இதாக வராது, ஆனால் தமிழில் தான் பேசணுட்டாங்க ஆமாம். அதனால் நீங்கள் அதுக்குண்டான வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஹெச்எம் மேடம்கிட்ட சொல்லுங்கள், என்னோடய பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் அதெல்லாம் பண்ணுற கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு இந்த பேச வாய்ப்புள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கலைவாணி மாடல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சிஇஓ நித்யா ராம்குமார் மற்றும் பத்திரிகையாளர் பூபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
எங்களுக்கு ரொம்ப உற்சாகத்துல இருந்துச்சு. குழந்தைகள் பார்த்து அப்படியே அவங்களுடைய மகிழ்ச்சி எங்களையும் தொத்திக்கிச்சு. அஹ் நல்ல சிறந்த குழந்தைகளா இருக்காங்க. இவங்களுக்கு வாய்ப்பு, சிறந்த வாய்ப்புகள் பல அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த குடியரசு தினத்தோட விளையாட்டு விழாவையும் சேர்ந்து இணைச்சது மிக சிறந்த விஷயம். தற்காலத்துல கல்வியோட விளையாட்டு முக்கியத்துவம் பெற்று வருகிறது. இப்ப இருக்கிற காலத்துல குழந்தைகள் அஹ், நல்ல உடல் தகுதி பெறணும். அதுக்கு பெற்றோர்கள் நம்ம ஊக்குவிச்சோம்னா அஹ், குழந்தைகள் படிப்பு மட்டுமே ஒரு வழின்னு இல்லாம விளையாட்டுலயும் நம்ம நிறைய குழந்தைகளை சாதிக்கிறோம். நன்றி.
அடுத்ததாக இங்க இருக்கிற பள்ளி மேலாண்மை குழு தலைமை ஆசிரியர் ஜெயந்தி அவங்க டீம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பான டீம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்கூலுக்கு இப்படி ஒரு தலைமை ஆசிரியர்களா கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது இங்க இருக்கிற பெற்றோர்கள் அவங்க எடுத்துக்கிட்ட வரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், கொடிகாத்த குமரனின் விழிப்புணர்வு நாடகம் மற்றும் மாணவர்களின் பேச்சுப் போட்டிகள் அனைவரையும் கவர்ந்தது. தொடர்ந்து எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு பள்ளியில் மாணவருக்காக நடைபெற்ற பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அறுபது மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினர். மேலும் மாணவர்களின் விளையாட்டை ஊக்கப்படுத்தும் விதமாக சிறப்பு விருந்தினர் ஏற்பாட்டில் பள்ளிக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் மாணவர்களுக்கு வழங்கினர். இறுதியாக பள்ளி மாணவர்களை சிறப்பாக வழிநடத்திய தலைமை ஆசிரியர் ஜெயந்தி, கல்வி மேலாண்மை குழு தலைவர் ரேவதி, துணைத் தலைவர் ஷன்ஃபியா, துணை ஆசிரியர் கற்பகவல்லி, ஆசிரியர்கள் ட்ரீட்டா, பார்மிலா குமாரி, ராஜலட்சுமி, உமா மகேஸ்வரி, தமிழரசி, பிலிசிட்டா, கற்பகவல்லி ஆகியோருக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். இறுதியில் தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात उच्चल जलधि तरंगा, तव शुभ समागे जागे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता।
Devi, Subhash Chandra Bose wanted to free India from British rule, so he joined the Studying in fourth standard B. I speak on Republic Day. Today is twenty-sixth January. I wish you all a very happy Republic Day. Uh, this year we are celebrating seventy-sixth Republic Day. Republic Day is a national festival of India. On twenty-sixth January nineteen fifty, our Constitution came into force. The Constitution is the supreme law of India. We should respect our Constitution.
ஆசை. இதுக்கு வித்திட்ட இங்க அமர்ந்திருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு ஆற்ற வேண்டியது உங்களுடைய கடமை என்கிற.
வாழ்த்துக்குரிய சகோதரருக்கு நன்றி.